வணக்கம். T2Kவின் திருமண பட்டு புடவையில் இன்னைக்கு பார்க்க போகிறது அருமையான கலரில் சூப்பரான ரோஸ் மிக்ஸில் அட்டகாசமான டிசைன் வந்திருக்கு. இந்த பார்டரை பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டிங் பார்டரில் வரும். ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு கட்டுக்கும் ஒவ்வொரு டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைன் கட்டுறவங்க ஹைட்டாக இருந்தாங்கன்னா இன்னும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பாடியில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஜாமெண்ட்ரி. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஜாமெண்ட்ரி ஒர்க்கில் உள்ள ஒரு டிசைன் வரும். அந்த ஜாமெண்ட்ரியே ஒரு வித்தியாசமான டிசைன் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஷ்யூவில் இந்த உள்ள வர்ற ஒர்க்கு வந்து பாயடி ஒர்க்குன்னு பேர். உள்ளுக்குள்ள ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் டிஷ்யூ, டிஷ்யூவில் நெற்றி புட்டா அந்த டிசைன் இதில் கொடுத்துருப்பாங்க. கட்டுறதுக்கு ரொம்ப ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்ப டாப்பாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் சாரீ ரொம்ப நேர்த்தியான நெசவு. அதை கட்டுறதுக்கு அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அதை வேணால் டெமோ பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதே போல் இன்னும் நிறைய சாரீ இருக்குது எங்களுக்கு. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய காட்டுறோம். நன்றி.